Welcome to RhO Mathematics channel. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா, நமது தமிழக பள்ளிகள் எப்போது திறக்கப்படும், இதை பற்றி பேச போகிறோம்பா. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் RhO Mathematics இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், சுமார் 7 மாதங்களாக பள்ளிகள் திறக்கப்படவில்லை. இருப்பினும் மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலம் கல்வி கற்று வருகிறார்கள். மேலும் இக்கல்வி முறையானது மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை கொடுக்க முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. எனவே பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் மதிப்பெண்கள் பாதிக்கப்படுமா என்று அச்சத்தில் உள்ளதால் பள்ளி கல்வித்துறையானது ஒரு முக்கிய அறிவிப்பை செய்தது. வரும் 16ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதாக கூறியிருந்தார்கள். இச்செய்தியை அறிவிப்பு செய்தியை கேட்ட பிறகு சில கல்வியாளர்களும் பெற்றோர்களும் ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்து வந்தார்கள். எனவே பள்ளி கல்வித்துறையானது ஒவ்வொரு பள்ளியும் தலைமை ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து ஆலோசித்து பள்ளிகளில் சிறப்பான பாதுகாப்பு வசதி உள்ளது என்று உறுதி அளிக்கும் பட்சத்தில் பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஓகேப்பா, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இச்செய்தி பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.